என் பிள்ளைக்கு ஒரு வேலை வாங்கி தரணும் உங்க பையன் எஸ்எல்சி ல ஏழு வருஷம் ஃபெயில் இல்ல ஆனா பையன் புத்திசாலி நீங்க கும்பிடுங்க உங்களுக்காக ஸ்பெஷலா சாமி கிட்ட சொல்றேன் ஏதோ இந்த ஒரு ஐட்டமாவது நசுங்காம முழுசா இருக்கட்டும் அமைதி அமைதி என்ன சாப்பாடு இது எந்த வீட்டுக்காரி சாப்பிடுவா பிச்சைக்காரன் கூட தூக்கி எரிஞ்சிடுவான் என்ன இழவு இது சாம்பாரா சாக்கடை தண்ணியா குடல குழப்புது

இல்லனா இந்த வீட்டு வாசப்படியை மிதிக்காதீங்க போங்க புனிஞ்சு வேலை செய்யற சமயக்காரிக்கு நான் எங்க போவேன் குனிஞ்சுகிட்டே போய் தாடுறேன் என் செல்ல மகன் சின்ன பாண்டிக்காகத்தா நான் சமையல் செய்யறேன் இல்லைன்னா எனக்கு என்ன தலையெழுத்தா இந்த வேலையெல்லாம் செய்யறதுக்கு நினைத்ததை முடிப்பவள் நான் நான் ஜாலியா சுத்திட்டு வரீங்க ஜாலியா சுத்திட்டு வரல ஜோலியா சுத்திட்டு வரேன் வாய்ப்பு சரித்திரமா அலைஞ்சு வீதி வீதியா விசாரிச்சு ஒரு அருமையால வேலைக்கார பொண்ண கொண்டாந்திருக்கிறேன் சும்மா கிண்ணன்னு இருக்கால்ல இதுக்கு முன்ன எங்க வேலை செஞ்சேன் ஆஹ் கள்ளிக்கோட்டை ஜமீன்ல ஜமீனா ஆஹ் அப்ப சம்பளம் ஜாஸ்தியா இருக்குமே நான் யாரு எல்லாம் பேசி முடிச்சிட்டேன் மூணு வேளை மூக்கு பிடிக்கிற மாதிரி சாப்பாடு வருஷத்துக்கு ரெண்டு புடவ மாசம் நூறு ரூபாய் சம்பளம் உங்க வீடு எங்க பின்னால பெருசா வீடு இருக்குதா சரி சரி வந்து மிளகா அரை Yeah. <laughs>

என்னமோ தкали காலி நே சொர்க்கா வந்து அவங்க அம்மாங்க அம்மா அவ வயசானாலும் இருக்காங்க அப்ப அவங்க முதல்ல நாங்க பார்த்து என்ன மனசுக்கு அப்புறம் அவங்க வந்து அதுவும் கரெக்ட் தான் பாமா பாமா என்ன அங்க கொண்டு போய் கொடுக்குது

இது மட்டும் என்ன மர்மம் எல்லாம் பிடிச்சிருக்குல்ல எனக்கு மாமியார பிடிச்சிருக்கு ஏப்பா சரி கட்டிக்க போறவங்களே கட்டுவோம் உனக்கு யாருப்பா எனக்கு பார்த்த இளைய பொண்ணு எனக்கு பிடிச்சிருக்குப்பா எனக்கு இளைய பொண்ணு தான் பிடிச்சிருக்கு அண்ணா என் லைன்ல கிராஸ் பண்ணாத நீ மூத்த பொண்ணு தான் கட்டிக்கணும் இல்ல இல்ல இளையதான் கட்டிப்பேன்

வேகிய மறிக்கட் نظரம் தூக்க முடியு. ம்ம் சரி சரி சீக்கிரம் சீக்கிரம். ஆலே. ஹப்பா. சூப்பர்ல? ஏ டேண்டானே. இல்ல. ம்ம். இன்னும் முடிக்கல. சின்ன வெயிட்ல ஒரு முறை கிராமத்துக்கு வந்தப்போ இதே மாதிரி வாழைப் எடுத்தேன்

என்னடா திடீர்னு தண்ணி அடியில சுடுது என்ன பண்ணிப்பா நான் இல்ல அண்ணனா தான் இருக்கும் ரெண்டு பேருமே இல்லையா யாரா இருக்கும் நீங்களா இருக்கும் சாம்பிள் லெட்டர் ஒண்ணுதான் எனக்கு ஒரு லெட்டர் என்ன லெட்டர் யசோதா வீட்டுக்கு போயிருந்தா போஸ்ட்மென் ஓட குடுக்கலாம் யசோதா வீட்டுக்கு நீங்க எதுக்காக போனீங்க பாப்பா முந்திரி கொட்டை கேட்டுச்சு ஒரு கிலோ கொடுத்துட்டு வந்தேன் அப்ப குடுத்த லெட்டர் தான் எங்காது

बोलिए इवर கால்ல கள்ள கட்டி அப்படியே ஜலசமாதி பண்ணி யாரோ ஒருத்த வேளை வாங்கி தருவா நான் கேரள போனும் சொன்னா இப்படி ஏன்ப்பா கேரளல இருந்து அவ உலகம் பூரா போறான் நீ என்னடான்னா வேலைக்கு போறேங்கற லெட்டர் என்னோட க்ளோஸ் எப்படி எனக்கு ஒரு நல்ல வேலை பார்த்து வச்சிருக்காம படிச்சிட்டு எதுக்கு கிராமத்துல சுத்திட்டு